எத்தனை போடுன்னு தெரியலையே.
இப்போதைக்கு தேன் வைக்கிது.
தெரியுதா?
தெளிவாக தெரியுது. தேன் வச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
அப்படியேவா? கொம்பு தேன் எடுக்க போயிட்டுருக்கோம். எந்த சைடுப்பா?
இருப்பா, அப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வா வா வா.
தேன் இந்த பத்தைக்குள்ளே தான் இருக்குது.
ஏய், நான் இதுக்குள்ள போகுதுடா. இந்த இருக்கு ஒரு தேனு. மலை நின்றாத்த மாதிரி இருக்கு. ஜூமிங் போட்டு பாரு. ஜூமிங் எடுறா. ஆ எடுப்போமா?
எடுப்போம்.
இந்தா இந்த மாஸ்க் அதை மாட்டிக்க.
மறக்காமல் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. கிளம்பிடுச்சு. எடு, அந்த குச்சியில் தான் இருக்குது.
ரெண்டு குச்சி சேர்ந்துருக்கோ.
அந்த கவன குச்சியை பிடிச்சில்லு, கவன குச்சியை பிடிச்சில்லு.
ஆ எவ்வளோ ரிஸ்க்காக கட்டி வச்சிருக்கு. ரேணே தூக்கு தட்டி எடு.
இப்படியேவா?
ஆ
இப்படியேவா? எடுத்துட்டு வாங்கட்டு.
இந்த ஓனா வாங்கு. கீழே ஐயா அப்படியே.
தேன் வேஸ்ட் ஆகுது பாரு.
ஆ இந்த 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 ஏய் எங்கடா சிக்கல்ல கட்டி வச்சிருக்கடா.
அதை விட்டேன், அதை கூட எடு.
நீ எடுத்துதானே இப்போ எப்படி முள்ளுக்கெல்லாம். இது எல்லாமே ராணி தேன் கொடுறா. இங்கே இரு, ராணி தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராணி செல்லு கூட்டம். ராணி செல்லு முட்டாட்டு போட்டிருக்குங்க பாருங்க. இது அங்கனே வச்சிருவோம். இது எல்லாமே கியூன் பீஸ் ராணி செல். இதுலேருந்து தான் இவ்வளோ ராணி தேனி வெளியே வரும்.
இது எந்த பூ தேனு?
மாவு கட்டி மட்டும்தான்டா இருக்கு.
தேனவே காணும்.
கட் பண்ணிக்க. எடுத்துக்கிட்டியா? ஆ
என்ன இருக்கா வீடியோ?
வேணும் கொஞ்சம் இருக்கு, எடுக்கலாம்.
எடுக்கிறேன் எடு. நம்ம மூஞ்சி ஊற்ற வேற எங்கேயாவது மூஞ்சி ஊற்ற நான் ஃபங்க்ஷன் போகணும்.
ம்
ம் யார் இருக்கு நீடு? அந்த உச்சி மழை வந்துண்டா. மூஞ்சி
என்னப்பா
ம்
கீழே ஓட்டியா இருந்தது.
மண்ணுக்குள்ள ஓட்டியாப்பா?
மூச்சோடா
கையெல்லாம் வகை போடுறான்.
அடா கையில் ஊற்றோண்டாங்க வாடா.
என்ன அதுக்கு இறங்கிருச்சு?
அது ஆல்ரெடி வீங்கி நின்று வைக்கான்.
வா, எத்தனை போடுன்னு தெரியலையே.
இப்போதைக்கு தேன் வைக்கிது.
தெரியுதா?
ம், தெளிவாக தெரியுது. தேன் வச்சிருக்கு, நல்லா இருக்கு.
தேன் இல்லை.
தேன் இருக்குதுல்ல, இருக்குது. அந்த அளவுக்கு இல்லை. அது ரெண்டும் கிடக்கட்டும்.
சரி, அடுத்தது என்ன எடுப்போமா?
அது கிடக்கட்டும், கிடக்கிறது. இப்போ தேன் கம்மியாக தானே இருக்குது, ஃபுல் ஆக்கிட்டோம்.
தடவி பார்ப்போம்டா. ரெண்டு போடு போட்டிருக்கு.